எங்க அக்கா வாடு வா, ஓடி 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 வா. போய் ஆடு மாட்டேங்க, அங்க போய் ஆடு போ. வேற எங்க அம்மா ஆடு இல்ல. ஆறு அவன் டான்சர், என்னடா படிச்சவன். வாடா அந்த ஆடு கனடா ஆட மாட்டே வா. ஆடுறா கீத்து கீத்து கேள ஆடாடி
மானத்தை வாங்கிறாத.
ஆடுறதுக்கு என்ன ஃபேமிலி சுத்தாடு ஆடுவா.
வாடா டேய்.
ஆடு ஆடு நான் வீடியோ எடுக்கணும். ஏறி வா ஏறி வா. பாத்தியா சரியா? ஓகே தம்பி குட்டி, என்னடா புன்னகை அரசன் ஆடா, உங்களோட பேர் புன்னகை அரசனா? தம்பி என்ன பேர்? என்னடா வெக்க போறியா டேய்? என்ன பேர் பிள்ளைக்கு? இது இவ்வளவு வெக்க போறான் அவன். சரி ஓகே, அப்ப தம்பி குட்டிக்கு முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எத்தனை வயசாச்சு?
சொல்லுங்க. சரி, இங்க அப்பா சொல்லுங்க. அப்பா வாங்குறாரு.
டேய் நீ கதைப்பே இல்ல, அன்னைக்கெல்லாம் கதை சரியில்லை கல்லா
சொல்லுங்க இதுல.
சரியா வைக்க போறானா? டேய் உண்ட வெக்கத்தை பார்த்தா எனக்கே வெக்கம் வருதுடா தம்பி குட்டி.
ஃபேனுக்கு சுழட்டி விடுங்க.
சொல்லிட்டுங்க பாருங்க, வந்த வேலை செய்யுங்க, சும்மா நிக்காம. சரி ஓகே, அப்ப தம்பி குட்டிக்கு இன்னைக்கு பிறந்த நாள் படியால நாங்கள் ஏகப்பட்ட பார்சல் கொண்டு வந்திருக்கோம். சரியா? அது அரைவாசி உனக்கு, அரைவாசி எனக்கு, ஃபிஃப்டி ஃபிஃப்டியா? அண்ணா கொடுப்பே இல்லை, தெரியவே இல்லடா. இந்த காலத்து செயின் நீட்டமாக கிடக்கு, வெட்டி போட்டு பாதி எனக்கு பாதி உனக்கு. சரியே? என்னடா ஓமா சரி ஓகே, சரி அது மிக்கி வாங்கி கொடுக்குமா? ஓகே, அப்போ சாக்லேட் பாஸ்கெட் வளமே எல்லாருக்கும் மாறுது. ரைட், அப்போ அதில் பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக சாக்லேட் இருக்கு. காதலனுடைய அடையாளம் சிலுக்கு இருக்கு, டெய்ரி மில்க் சிலுக்கா. சரியா? உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் தான் கொடுத்துருக்கான்.
ரங்கநாதன் தமிழ
ஓ ஓ சிங்கிள் ஏரியா.
இல்லை.
ஓ, ஆனால் பிள்ளை தமிழ் வாய்க்குது, தமிழ் பிள்ளை ஏரியா இல்லை, முஸ்லீம் பிள்ளை நினைக்கிறேன். அதான் ஹார்டில் கொடுத்துருக்கு, ஹார்டில் டெய்ரி மில்க்லாம் வச்சவன் பார்க்குறான் எல்லாத்தையும். சரி ஓகே, அதே மாதிரி தம்பிக்கு வந்துட்டு பாக்ஸில் ஒரு கிஃப்ட், அந்த பெரிய பாக்ஸில். சரியா? அதையும் பார்த்துருவோம். ரைட், மிக்கி நீங்கள் தான் ஓப்பன் பண்ணி கொடுக்கணுமா? டிவா டிவா டிஜிட்டல் பேக்கெட். அதான் டேய் இந்த பேர்ல வச்சுக்காங்க டிவா பேக்கெட்லாம். ரைட், வாவ், ஒரு பிரிண்ட் டிஷர்ட் கொடுத்துருக்காங்க. ஜானே இல்லைண்ணே, என்னடா பிடிச்சிருக்காடா? நல்லா இருக்காடா? ரைட், இது எக்ஸல் ஒன்று புது லார்ஜ் வேறட்டும் ஜா. ரைட், சரி ஓகே. அப்ப தம்பி குட்டிக்கு அடி அடிவான யானை டிஷர்ட் கொடுத்துட்டு இருக்கணும். சரியா? யானை வந்து எப்படி இருக்கு தெரியுமா
தலையை நிமித்துங்க.
மிக்கி? நான் உன்னை கேட்கல. சரி, அப்புறம் இந்தியாவில் ஒருத்தரையும் காட்டுறல, கை காட்டுறல, இங்க அவனை காணல, தம்பியை காணுங்கிறான், ஒளிஞ்சு நிற்கிறான். சரி, அப்புறம் அண்ணா கை காட்டுறே இல்லை. நீ என்ன விளையாட போறியா?
சாமி அப்பா வீரமா கதைக்கிறீங்க.
போறியா வெளிநாட்டுக்கு? டேய் போறியா வெளிநாட்டுக்கு? ஸ்ரீலங்கா பிடிக்கலையா உனக்கு? தம்பி குட்டி ஸ்ரீலங்கா பிடிக்கலையா? கேள்விப்பட்டா நீ போறியா மலைக்கு? போனா அப்புறம் அடுக்க போறியா கேர்ள் ஃப்ரெண்ட் வெளிநாட்டுக்கு? பேச போறான், ஏதோ சொல்ல போறான்னு தெரியுது. சரி ஓகே, அப்ப பிடிச்சிருக்கா டிஷர்ட்? டிஷர்ட் பிடிச்சிருக்கா?
பேக் வந்து கதைங்க சொல்ல.
பிடிச்சிருக்காடா? பிடிச்சிருக்குல்ல? ரைட், ஓகே, ரைட், டன். அடுத்த கொடுத்துருவோம். இதை கொடுங்க, இதை கொடுங்க. ரைட் ரைட், அதை விக்கி நீங்க அதையும் அது கடைசி ஓப்பன் பண்ணுவோம். அவரே அன்பாக்ஸ் பண்ணட்டுமா? சரி, இது வந்து என்னன்னு சொன்னா தம்பி குட்டி, ஒரு அழகான ஸ்மார்ட் வாட்ச். சரியா? ஆப்பிள் வாட்ச் வந்துருக்கு பிள்ளைக்கு. ரைட், அப்போ இது வந்து நீங்க லாஸ்டா ஓப்பன் பண்ணி கையில கட்டுவோம். சரியா? இப்போ இருக்கட்டுமா? நீங்கள் வந்து கேர்ள் ஃப்ரெண்டோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு, சிரிப்பு, வீடியோ கால் கலைக்கிறதுக்கு. அம்மாவுக்கு தெரியுமாடா?
என்னவா இருக்குது?
என்னன்னு தெரியுமா? என்ன செய்யறது? கேர்ள் ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு என்ன வேணும்? என்னடா வேணும்? ஆமா, ரகசியமாக கேட்கறது கொடுத்தாங்க ஹெட்செட், ஏர்போர்ட்ஸ். மிக்கி தனியாக கலவரைக்கிறது பயமாடா. என்னடா என்னது? என்னடா அந்த வீட்டு இது?
என்ன என்ன சொல்லுங்க, என்ன
இன்னொரு கதிர் தான் மிச்சம் இருக்கிறது.
சொல்லுங்க.
ஃபோன் கவர் வந்திருக்கு. உனக்கு ஃபோன் இருக்கா? அவன்கிட்ட இருக்கா? அதுக்கு தான் ஃபோன் கவர் கொடுத்தோம். பத்தியா வடிவான ஃபோன் கவர் வந்திருக்கு.
கவர் மாட்டுமா?
ஆமா, ஃபோன் கவர் இந்த டெம்பர்ட் வந்திருக்கு. ஒட்டுங்க. எங்க ஃபோன்? ஃபோன் எங்க அவன்கிட்ட ஃபோன்?
இது இது
அந்த ஃபோனுக்கு இந்த கவர் பொருந்தாடா. இது பெரிய கவர் இல்லடா.
சொல்லுங்க, மற்றது பார்த்துட்டு என்ன
ஆ இங்கே தரேன். ஃபோனும் வந்திருக்கடா. பாத்தியா? தேர்ட்டீன் சியா. சரியா? நிக்கி இந்த காதலை எடுத்துருங்க. நீங்க இருந்தா எனக்கு கவர் கவர் ஆகும், இல்லாட்டி கவர் ஆகாது. இருங்க. ரைட், சரி சரி. ஆ அப்பதான் நல்லா ஆ சூப்பராக கேட்பான். ரைட், சரி, ஓகே. இந்த போவைகளை மிக்கமா விட்டு போறேன். நீ நைட் பாடுகள் கால் தூக்கி போடலாம், கை தூக்கி போடலாம், என்னவும் செய்யலாம். சரி, ஆனால் மாசம் மாதம் சம்பளம் மட்டும் கொடுத்துட்டு இருக்கா? என்ன குடுப்பியா? குடுப்பியாடா? இப்போ லாஸ்ட்டாக தான் ஃபோனில் உடைக்க போகிறோம். சரி, எப்போ ஒரு கிஃப்ட் தாரோமா? கேக் கொண்டு வந்து நாங்கள் பெரிய கேக் கொண்டு. சரியா? அதை நாங்கள் வெப்ப விஞ்ஞால தெரியுமா யார் கொடுத்தோம் பிள்ளைக்கு? யார் கொடுத்தது? என்ன பேர்? கேர்ள் ஃப்ரெண்ட் பேர்? ஆடா தம்பிக்குட்டி, டேய் என்ன பேருடா கொடுத்தவங்கள பேர் தெரியுமா?
சொல்லுங்க தம்பி.
அண்டைக்காவது கதைச்சா ரெண்டையும் கதைக்க மாட்டேன்றான். டேய்
என்ன சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க. யாருண்டு
யார் தம்பிக்குட்டி கொடுத்தது? இங்க தம்பிக்குட்டி
கௌரியா?
கௌரியா கொடுத்தது. ஏமாத்திட்டு அநியாயமா எல்லாருக்கும் செஞ்சுட்டு நீ அவனுக்கு பண்ணது பெரிய துரோகம்.
நான் ஆர்டர் தரேன், ஆர்டர் எடுக்க மாட்டேன். இந்த ஆர்டர்
பாத்தியா தம்பி குட்டி, எல்லாருக்கும் செஞ்சுட்டு உனக்கு செய்யல பாத்தியா? அவ செய்யல. வேற இங்க தம்பி என்ன பேர் அவளுக்கு? அவளுக்கு என்ன பேர்? என்ன பேர் சொல்லுவா? இந்த பேர் சொல்றானா இல்ல? அப்ப யார் செஞ்சது? அப்ப
யாரு?
உனக்கு பல தவமானம் கைரடு
<laughs>
சரியா தம்பிக்குட்டி, கௌரி அக்கா எல்லாரும் கொடுத்து கொடுத்து களைச்சு போயிட்டான். அவாட்ட வந்து இப்ப காசு கொஞ்சம் பட்ஜெட் பிரச்சனையா. சரியா? இங்க ராஜாங்க அமைச்சர்கிட்ட கதைச்சு நிதி அமைச்சர்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டிருக்கா கொஞ்சம் காசு. இல்ல லோன் தான் செய்யணும்.
கௌரி சொல்லுங்க யாருண்டு?
கௌரி அக்கா செய்யல. அப்ப யார் செஞ்சது? அப்பாவா? அப்பாவும் இல்லை, அப்பாவும் செய்யல. வேற யார்?
அப்பாவு.
அப்பா செஞ்சவர். இந்த ஃப்ரேம் பாப்பா இருக்கா? இந்த ஃப்ரேமை கொடுங்க பாப்போம், தம்பி பார்க்கட்டும், யாருன்னு பார்க்கட்டும்.
நான் இப்போ நல்லா இருக்கா இப்படி ஒரு மிக்க நான் பார்த்தது இல்லை உட்காந்து. சரி தம்பி குட்டி பாருங்க, பிரேம் வாங்கி. யார் நிக்கிறது? யாரா தம்பி நிக்கிறது? சரி இந்த விடுங்க, நீங்க திருப்புங்க, உங்களை பார்த்ததுக்காக நாங்கள் பார்ப்போம்.
வேற சொல்லுவோம்.
சரி ஓகே ரைட். அப்போ தம்பி குட்டிஞ்சிட்டா எல்லாரும் நிற்கணும். அப்பா நிற்கிறாங்க, அம்மா நிற்கிறாங்க. ஆ எல்லாம் அப்பா அம்மா தான் நிற்கணும், வேறு தூரம் இல்லை. நான் நீங்களும் நிற்பேன் வச்சேன், நீங்களும் எங்க ஆடையில. சரி பரவாயில்லையா? அப்போ பதினாறாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று போடப்பட்டு டிவா குட்டின்னு போட்டு விஷ் பை அப்பா அண்ட் அம்மா. அப்போ யார் கொடுத்தது இவ்வளவும்?
சொல்லுங்க நான் என்ன தம்பி தெரியாது.
அப்படி சொல்லக்கூடாது.
என்னடா அப்பா அம்மான்னு பேர் வேற வாசிக்கிறேன் தெரியான்ட்டு. சரி இப்போ யாருன்னா அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணாங்க. சரியா? ஏன்னா எல்லா சர்ப்ரைஸுக்கும் தம்பி இருந்தவனா. சரியா? உங்களை உங்களோட சிரிப்பை பார்த்து நிறைய நேரங்களில் துயரங்கள் துன்பங்களை மறந்துருக்கணும். அப்போ தம்பி விட்டு வேலைக்கு France போகணும், அங்கே போய் நிறைய விஷயங்கள் சாதிக்க வேணுமா? என்னடா லவ் பண்ற இல்லை, அது சாதனை இல்லையா?
நிமிந்துருங்க.
சரி ஓகே. அப்போ பிடிச்சிருக்கா தம்பிக்கு வந்த கிஃப்ட் எல்லாம்? கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? இப்போ என்ன சொல்ல போறீங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும்? என்ன சொல்ல போறீங்க? டேய் பதினாறு வயசாச்சுடா. சரி, ஆனா கௌரி அக்கா தான் உங்களை ஏமாத்திட்டேனே, அப்படித்தானே? ஆ கிஃப்ட் கொடுக்குறேன்னு ஏமாத்தி போட்டா. சரி ஓகே. அப்ப வந்த கிஃப்ட்ல எது பிடிச்சது தம்பிக்கு? எந்த கிஃப்ட் பிடிச்சது?
சொல்லுங்க, என்ன சொல்லுங்க?
கேக்கு நிறைய எழுத்து இருக்கு, தர போறோம்.
என்ன பிடிச்சது? என்ன போகணும்?
மிக்கியா, பிரேமா,
என்ன சொல்லுங்க?
மணிக்கூடா?
ஒன்றும் இல்லை வந்து.
மணிக்கூட ஓபன் பண்ணி காட்டினாதான் உங்களுக்கு தெரியும்.
மிக்கியா பிடிச்சிருக்கு. சரி ஓன் ஓப்பன் பண்ண போறோம். ஆனா நீ கொடுத்தா நல்லது.
இப்ப
பாடும்போது Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Diva Kutti, happy birthday to you. ஏ அடியுங்கோ,
என்ன நானு தட்டுறது இங்க.
இங்க அடிக்கணும்.
டேய் நில்லுடா.
அது நீ
அண்ணே அதை கால் பண்ண கால் பண்ண இனிமே நான் பண்ணுங்க.
என்ன?
கேக் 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 தம்பி மற்ற பக்கம் மாறி அடிக்கிற உள் பக்கம் வரும்.
டேய் இங்க பாரு.
சுத்தினா சரி வளதா போயிடாது. தெரியாட்டிக்கு ஒரு வார்த்தை உனக்கு நீ எங்க தனக்கு தானே விடணும்.